பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், செய்திகளை கேட்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த வேளையிலும் தேவன் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தையானது எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. தம்முடைய, அதாவது அடுத்தது நம்மை, அடுத்தது தமக்கு. அருமையானவர்களே, இந்த மூன்று வார்த்தைகளையும் நீங்கள் தியானித்தீர்கள் என்று சொன்னால், நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவன் நம்மை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். வேறொரு வார்த்தையில் சொல்லுவோமானால், பிதாவாகிய தேவன் தம் மகனின் தியாகத்தின் அடிப்படையில், சிலுவை தியாகத்தின் அடிப்படையில் நமக்காக சிலுவையில கிரயம் செலுத்தினபடினால், ரத்தத்தை செலுத்தினபடினால் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் அவருடைய நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் சிலுவை பரியந்தம் சென்றது நிமித்தமாக, அவருடைய தியாகத்தின் நிமித்தமாக, அவருடைய பொறுமை நிமித்தமாக, அவருடைய சாந்தத்தின் நிமித்தமாக, கடைசி நிமிஷம் வரையிலும் அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல ஒன்றுமே பேசாமல் இவர்களுக்காக மன்னியும் என்று சொன்னாரே, அந்த அன்பின் நிமித்தமாக பிதாவாகிய தேவன் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நாம் அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கிறோம். தம்முடைய முழுமையான இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தின் மூலமாக தான் இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாம் இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பதற்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சென்றார். அவர் நம்மை பிதாவாகிய தேவன் நம்மை ஏற்றுக்கொள்வதற்காக, நாம் பிதாவின் பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவின் வலது பாரிசத்தில் நாமும் இருக்கும்படியாக, நம்முடைய குடும்பங்கள் இருக்கும்படியாக, நம்முடைய பிள்ளைகள் இருக்கும்படியாக, நம்ம உறவுகள் இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே நீங்க இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள், அவரை துதிங்கள், ஸ்தோத்திரிங்கள், ஆராதிங்கள், கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்கள், இடைவிடாமல் ஆராதிங்கள், நன்றி சொல்லுங்கள். இந்த வார்த்தையின்படி என் தேவனாகிய கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவனுக்கு, அதாவது தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரணும், சிலுவையில் மரிக்கணும், ரத்தம் சிந்தப்பட்டு மரிக்கணும், உயிர்த்தெழும்பணும், அவர் பிதாவின் வலது பக்கம் இருக்கணும், இன்னும் நமக்காக பரிந்து பேச வேண்டும் என்று சொல்லி எல்லாமே முன்குறிக்கப்பட்டு, அந்த முன்குறித்தது நிமித்தமாக இன்றைக்கு நீங்கள் நானும் தேவனாகிய கர்த்தருக்கு புத்திர சுவிகிறாரை, அதாவது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எவ்வளவு பாக்கியம் பெற்ற ஜனங்கள். இந்த வார்த்தையை கேட்டவர் நீங்கள் ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாய் அவர்கள் அன்பு கூறும்படி உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.